அதிக காசு கொடுத்து கடையில் வாங்க வேண்டாங்க. நம்ம வீட்டில் ரொம்ப குறைஞ்ச செலவில் குறைஞ்ச நேரத்திலே நம்ம சுலபமாக செஞ்சிடலாங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன் நீங்களே பாருங்கள் வாங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்காக நான் 250 கிராம் அளவு உள்ள கப்பில் கோதுமை மாவு எடுத்திருக்கேங்க. கிட்டத்தட்ட நமக்கு 2 கப்பு தேவைப்படும். இதை நம்ம மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். 2 கப் அளவுக்கு நான் கோதுமை மாவு சேர்த்துருக்கேங்க. உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு நீங்கள் எடுத்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சால்ட் அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா அப்படியே கலந்து விட்டுடலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நாம் பிசைய ஆரம்பிச்சிடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த பக்குவத்தில் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு நல்லா சாஃப்டாக வரணும், அந்த அளவுக்கு இருக்கணும். இதை நாம் ஒரு 10 நிமிஷம் ஊற விட போகிறோம். அப்படியே இருக்கட்டும், மூடி போட்டு விட்டுறேன். மாவு பிசைஞ்சு வச்சு 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நான் மூடியை ஓப்பன் பண்ணிடுறேன். இப்போ பாருங்கள், மாவு இப்போ இன்னும் நல்லா சாஃப்டாக இருக்கும். இதில் நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உருட்டிட்டு அப்படியே லைட்டாக ஒரு ப்ரெஸ்ஸிங் கொடுத்த மாதிரி இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இதே மாதிரி எல்லா உருண்டையும் நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். பிசைஞ்ச மாவு எல்லாத்தையுமே நான் உருட்டி எடுத்துட்டேங்க. இந்த மாதிரி உருட்டி வச்சுக்கோங்க. நான் பிழியறதுக்காக பார்த்தீங்கன்னா இந்த ஹோல்ஸ் போட்டிருக்கேன். அதாவது இடியாப்ப அச்சுக்கும் அடுத்த சைஸ் ஒன்று இருக்கும், அந்த ஹோல்ஸ் தான் போட்டிருக்கேன். லைட்டாக உள்ளே வந்து ஆயில் அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். நாம் பிசைஞ்சு வச்ச உருண்டையிலேருந்து ஒவ்வொரு உருண்டையாக எடுத்து 3 உருண்டையை முறுக்கு குழலில் போட்டுக்கலாங்க. இப்போ முறுக்கு குழலை நான் போட்டுட்டேன். போட்டதுக்கப்புறமா மூடி போட்டுக்கலாங்க. டைட்டாக மூடி போட்டதுக்கப்புறமா நாம் இப்படி ப்ரெஸ் பண்ணணும். எங்கள் முறுக்கு குழல் பார்த்தீங்கன்னா ப்ரெஸ்ஸிங் டைப் தான். மாவு நல்லா வருது பாருங்கள். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் பேன் வச்சுட்டு 1/2 லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருங்க. நாம் குடிக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய தண்ணியே ஊற்றிக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பித்த உடனே கொஞ்சமாக சமையல் எண்ணெய் சேர்த்து விட்டுக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம போட்டு வச்ச இந்த முறுக்கு குழலில் இருக்க மாவை இதில் நம்ம பிழிஞ்சு விட போகிறோம். இந்த சைஸ் வந்த உடனே நம்ம கட் பண்ணி விட்டுடலாம். மறுபடியும் நம்ம பிழிஞ்சு விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இருக்கிற மாவை நான் பிழிஞ்சிட்டேன். இதையும் கட் பண்ணி விட்டுறேன். இதே மாதிரி தான் நம்ம எல்லாத்தையும் பிழிஞ்சு விட போகிறோம். பிழிஞ்சு விட்டுட்டு ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 8 நிமிஷம் வரைக்கும் வேக விடலாம். நாம் ரெடி பண்ண மாவு எல்லாத்தையுமே நான் பிழிஞ்சு விட்டுட்டேங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குது. அப்படியே ஸ்பூன் காம்பு வச்சு தான் கலரி விடணும். கரண்டி எல்லாமே போடக்கூடாது, உடஞ்சிரும். இந்த மாதிரி அப்படியே பெரட்டி விட்டுடுங்க. ஒரு 5 நிமிஷம் போல் மாவு வேகட்டும். வெந்ததுக்கப்புறமா நம்ம வடிகட்டிக்கலாம். இப்போ பாருங்கள், 5 நிமிஷமாக நல்லாவே வெந்துருச்சு. இந்த ஸ்பூன் காம்பில் நான் அப்பப்போ கலரி விட்டுட்டே இருந்தேன். இந்த மாதிரி கலரி விட்டாலே போதும்.
நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நான் இடுக்கி வச்சு தான் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வடிகட்டிக்கு மாற்றிக்கிறேங்க. உங்ககிட்ட இதை விட மெலிசான ஹோல்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் அதில் கூட பிழிஞ்சு விட்டுக்கலாம். ஆனால் இடியாப்ப அச்சில் பிழியக்கூடாது, கரைஞ்சிரும். கொஞ்சம் இதை விட மெலிசாக இருந்தால் பெட்டராக இருக்கும். நான் வடிகட்டிக்கு மாற்றிட்டேங்க. இப்போ நார்மல் வாட்டர் கொஞ்சம் இது மேலே நம்ம அப்படியே ஊற்றிக்கலாம். அப்போ தான் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். ஐஸ் வாட்டர் இருந்தால் கூட நீங்கள் ஊற்றி விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஊற்றிட்டு இதை அப்படியே ஒரு பக்கமாக எடுத்து வச்சுருங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் கடாய் வச்சுக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இல்லைனா இஞ்சி பூண்டு பொடியாக நறுக்கிட்டு கூட சேர்த்துக்கலாம். நான் பேஸ்ட் இருக்கிறதுனால பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை நான் ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதே இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க இஞ்சி பூண்டோட. இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லாவே வதங்கிடுச்சு. நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். 2 மீடியம் சைஸ் கேரட்டை பொடிசாக நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கிறேன், அதை இதில் சேர்த்துக்கிறேன். 100 கிராம் அளவுக்கு கோஸ், அதையும் நீல வாக்கில் மெலிசாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு குடைமிளகாய், அதையும் நீல வாக்கில் மெலிசாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். 50% வதங்கினா போதும். நாம் சேர்த்த வெஜிடபிள்ஸ் எல்லாமே பாருங்கள் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கினாலே போதும். இப்போ நம்ம சாஸ்லாம் சேர்த்து விட்டுக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டார்க் சோயா சாஸ் வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சில்லி சாஸ், அதையும் சேர்த்துக்கலாம். சில்லி சாஸ் இல்லைனா மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க, தனி மிளகாய் தூள். கூடவே டொமேட்டோ கெச்சப், அதுவும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அப்படியே நல்லா கலந்து விடுங்க. லேசாக கலந்ததுக்கு அப்புறமா மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி சேர்த்துக்கோங்க. கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம மாவில் மட்டும்தான் சால்ட்டு சேர்த்துருந்தோம். இப்போ இந்த காய்க்கு தேவையானது சேர்த்துக்கணும். அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் சால்ட்டு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சாஸ்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ அடுப்பு தீயை குறைச்சிட்டு நாம் வேக வச்சு வடிகட்டின நூடுல்ஸ் சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா தனித்தனியாக உதிரி உதிரியாக வந்திருக்குது. இதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கிறேன். ஸ்ப்ரிங் ஆனியன் இருந்தால் நீங்கள் ஸ்ப்ரிங் ஆனியன் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட ஸ்ப்ரிங் ஆனியன் இல்லை, அதனால் கொத்தமல்லி தழை சேர்க்குறேன். இப்போ பொறுமையாக அப்படியே கலந்து விட்டுக்கோங்க.
பொறுமையாக இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆகிடும். பாருங்கள், சூப்பராக தயாராகிருக்குது. அப்படியே சர்விங் பிளேட்டுக்கு மாற்றிட்டு சுட சுட சாப்பிட்டா அட்டகாசமாக இருக்குங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கோதுமை மாவை வச்சு இந்த நூடுல்ஸை ரொம்ப சுலபமாக நம்ம தயார் பண்ணிட்டோங்க. அதுவும் கோதுமை மாவில் செய்கிறது ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும். நம்ம கடையிலலாம் வாங்கினோம்னா மைதா மாவில் தான் செஞ்சுருப்பாங்க. கோதுமை மாவில் செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருக்கும். குழந்தைங்களுக்கு எப்போ ஒரே மாதிரி இட்லி தோசைன்னு கொடுக்காம இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. தட்டில் கொஞ்சம் கூட மிச்சம் இருக்காது. அவ்வளவுதாங்க, சூப்பராக நம்ம நூடுல்ஸ் தயார் பண்ணிட்டோம். இப்போ நான் சர்விங் பிளேட்டுக்கு மாற்றுறேன். நான் சர்விங் பிளேட்டுக்கு மாற்றிட்டேங்க. என்கிட்ட இருக்கிற ஹோல்ஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தடிமனாக இருந்துச்சு. அந்த ஹோல்ஸை பயன்படுத்தி நான் நூடுல்ஸ் பண்ணியிருக்கேன். உங்ககிட்டக்கு இதை விட சின்ன ஹோல்ஸ் இருந்ததுன்னா, அதாவது இடியாப்ப அச்சு இல்லாமல் அதுக்கு அடுத்த சைஸ் ஹோல்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் அதை பயன்படுத்தி செஞ்சிங்கன்னா கொஞ்சம் மெலிசாக கிடைக்கும். இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக மைதா மாவில் தான் இந்த நூடுல்ஸை பண்ணுவாங்க. நம்ம கடைகளில் வாங்கி சாப்பிட்டா கூட மைதா மாவு நூடுல்ஸ் தான் கிடைக்கும். ஆனால் நம்ம வீட்டில் நம்ம கோதுமை மாவை வச்சு நம்ம செஞ்சுருக்கோம். இது ரொம்பவே ஆரோக்கியமானதாக இருக்கும். நூடுல்ஸ் பிரியர்களுக்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. தட்டில் கொஞ்சம் கூட மிச்சம் இருக்காது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? உண்மையிலேயே சூப்பராக இருக்குதுங்க. நம்ம சேர்த்த அந்த சாஸ், அந்த கெச்சப், அதோட அளவுகள்லாம் கரெக்டாக இருந்தது. சேர்த்த மிளகு பொடி, உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. மொத்தத்தில் சொன்னால் உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. நூடுல்ஸும் நல்லாவே வெந்திருக்குதுங்க. நான் சாப்பிட்றதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்ட்டு. மொத்தத்தில் அருமையாக அட்டகாசமாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.